பயங்கரமான ஒரு முக்கியமான கோவில் சொல்லலாம். எப்படின்னா சிவபெருமானுக்காக எறும்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து புல் அரிசின்ற ஒரு அரிசியை எடுத்துகிட்டு வந்து வச்சு அவரு அந்த அரிசி மூலயமா அங்கே நெய்வேத்தியம் நடந்ததா. அருள்மிகு என்னாச்சி அம்மன் உடனுறை அருள்மிகு கப்பீஸ்வரர் ஆலயம் அண்ணாத்தூர்ன்ற கிராமத்தில் தான் இன்றைக்கி சிவன் கோவில் பற்றியும் அவரோட தல வரலாறு பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
RR BROTHERS family
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் வந்து பயங்கரமான ஒரு முக்கியமான கோவில் சொல்லலாம். எப்படின்னா சிவபெருமானுக்காக எறும்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து புல் அரிசின்ற ஒரு அரிசியை எடுத்துகிட்டு வந்து வச்சு அவர் அந்த அரிசி மூலயமா அங்கே நெய்வேத்தியம் நடந்ததா தல வரலாறு சொல்கிறாங்க. அது என்னென்னு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க.
வணக்கங்க.
ஐயா, நம்ம இந்த ஆலயத்தில் வந்து எறும்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து இறைவனுக்காக நெய்வேத்தியம் பண்ணிட்டு அரிசி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம், ஆமாம்.
அதோட வரலாறு என்னன்னு தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது வேதம் ஓதுறவங்க குருக்களுக்காக வேதத்துக்குன்னு ஒரு மானியம் இருக்குது, மானியம் கொடுத்துருந்தாங்க அரசர்கள். அதுலேருந்து வர அரிசி, அதுலேருந்து வர நெல் அரிசி எடுத்து அவங்க சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அவங்களும் பிழைச்சாங்க. பஞ்சமாக இருக்க ஒரு காலகட்டாயத்தில் சாமிகிட்ட வந்து நாளைக்கு நைவேத்தியத்துக்கு உனக்கு சாப்பாடு இல்லை, நான் அது மாதிரி இருக்கிறதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லி அந்த குருக்கள் வந்து சாமிகிட்ட முறையிடுறாரு. சாமி சரின்ட்டு நாளைக்கு இல்லைன்னா நான் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு சாமிகிட்ட முறையிட்டோடனே சாமி வந்து அடுத்த நாள் காலையில் தூக்கம் முழிப்புமற்ற ஒரு நிலையில் அந்த குருக்களுக்கு சொல்கிறாரு, நீ அங்கே போனேன்னா உனக்கு அரிசி இருக்கும், நீ கழுவி காற்று வச்ச பாத்திரத்தில் அரிசி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அவர் அதே காலையில் எழுந்து வந்து குளிச்சுட்டு வந்து சாமி வந்து பார்த்தாக்கா அந்த கழுவி வச்ச பாத்திரத்தில் எங்கே இருக்க எறும்புகளும் ஒரு அந்த அரிசியை பில்லரிசின்னு ஒரு வகை இருக்குது. அந்த பில்லில் அரிசியை அந்த எடுத்து வந்து சாமி பாத்திரத்தில் சேர்த்து வச்சிருக்கு. அதை எடுத்து நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறாரு. அதில் அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்தில் திருப்பியும் சுபிட்சம் ஆகி மழை பெஞ்சு சுபிட்சம் ஆனோடனே திருப்பியும் நைவேத்தியத்துக்கு அரிசி போக்குவரத்துலாம் கிடைக்குது. இதில் நம்ம என்ன எடுத்துக்க வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, பில்லரிசின்றது ரொம்ப சாதாரண ஒரு அரிசி. அந்த அரிசியை வந்து அதை கூட எளிமையான உணவு கூட நைவேத்தியமாக ஏற்றக்கூடிய பெருமான் எம்பெருமான் கப்பீஸ்வரர்ன்றது கோயில் தலைவராறு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சொல்லிட்டு.
ஐயா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆதி காலத்தில் வந்து பஞ்சம் பட்னி அப்படின்ற, அதாவது விவசாயம் பண்ணும்போதும் அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா பசி அது மாதிரி விஷயங்கள் நிறைய மக்கள் வந்து எல்லாத்தையும் தாண்டி தான் வந்தாங்க. அப்போ மன்னர்கிட்ட இருந்து குருக்களுக்கு வந்து ஒரு மாதமானா அதான் ஒரு தொகை மாதிரியோ இல்லை அரிசி மாதிரியோ, அந்த காலத்தில் வந்து பந்தமாட்டு முறை தானே எல்லாமே அரிசி மாதிரி கொடுக்குவாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவர் டெய்லி நெய்வேத்தியத்துக்கு வந்து சாமிக்குன்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காரு. அப்படி வரும்போது ரொம்ப அந்த அரிசி தீர்ந்து ரொம்ப பஞ்சத்துக்கு உள்ளாகி அவர்கிட்டயும் எதுவும் இல்லை.
அந்த அரிசி தீர்ந்து போகுது.
அப்படி கடைசி ஒரு நாளைக்கு செய்ய போகிறாருன்னா அந்த அரிசியை மட்டும் எடுத்துகிட்டு வந்து இறைவன்கிட்ட வந்து சொல்கிறாரு.
ஆமாம்,
சிவபெருமான்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எப்போ அரிசி தீர்ந்து போச்சு, இதுக்கப்புறம் வந்து என்கிட்ட செஞ்சு நெய்வேத்தியம் செய்யறதுக்கு அரிசி இல்லை, இந்த சூழ்நிலைக்கு என்னை ஆளாக்கிட்டியே, இதுக்கப்புறம் நான் இருந்தால் என்ன இல்லாமல் போனால் என்னன்ட்டு தன்னை வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்க தன் உயிரையே விடலான்ட்டு முடிவு பண்ணி அவர் அன்னைக்கு அந்த நைட்டு வந்து அந்த சிந்தனையிலே அவர் படுத்து உறங்கிறாரு.
நாளை நைவேத்தியத்துக்கு
அப்போ சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து கனவுல சொல்கிறாரு, எப்போ உனக்கு தேவையான அரிசியை வந்து உன்னோட நீ சமையல் செய்ய வச்சிருக்க அந்த கிண்ணத்துல இருக்கு, போய் பாரு அப்படின்ட்டு. அப்படி வந்து அவர் பார்க்கும்போது அந்த கிண்ணம் நிறையா வந்து கப்பீஸ்ன்ற அந்த பில்லுலேருந்து வரக்கூடிய அந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிண்ணம் நிறைய இருக்குது. அது எப்படி எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்க்கும்போது சின்ன சின்ன எறும்புகள்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு அரிசியை எடுத்துகிட்டு வந்து அந்த கிண்ணத்தில் சேர்த்ததா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலே இவருக்கு வந்து கப்பீஸ்வரன் பேர் வச்சுருக்காங்க.
கப்பி. அதுக்கு முன்னாடி என்ன பேரோ தெரியாது.
அதுக்கு முன்னாடி என்ன பேரில் வந்து அப்பா இருந்தாருன்னு நமக்கு தெரியல. பேர் வந்து என்னாச்சி அம்மன் இருக்கு.
அம்பாள் பேர் என்னாச்சம்மனுங்க.
ம்.
என்னாச்சம்மன்னா காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசியில் விசாலாட்சி, அண்ணாதுரையில் என்னாச்சி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரன் என்று திருச்சி திருவானைக்காவலில் இருக்கிற மாதிரி எங்கேயும் அகிலத்துக்கெல்லாம் அன்னையாக இருக்கிற அன்னை வந்து இங்கே வந்து என்னாச்சம்மன் எங்கும் என்னோட ஆட்சி தான் சொல்லி இங்கே எழுந்தருளி எல்லாத்துக்கும் அருள் புரிஞ்சுட்டு இருக்காங்க. கருணை கடலான அவங்களையும் கப்பீஸ்வரனையும்
ஐயா, இந்த கோவில் எத்தனை வருஷம் பழமையான கோவில்?
எவ்வளோ புராணமானதுன்னு தெரியலங்க, எவ்வளோ பழமையானதுன்னு தெரியல. ஆனால் இடையில கிடைச்சி இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டை படித்து சொல்ல சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, அறநிலையத்துறைக்கும் சொல்லியாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லியாச்சு. என்னைக்கு எம்பெருமானால யார் வந்து படித்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இந்த கோயில் சிதறமடைஞ்சு போய் புனருத்தரம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதுதான் கிடைச்சிது. இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
நன்றி.
மரம் போட்டு வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான்,
உள்ளே வந்த உடனே முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான் இருப்பார் இங்கே.
விநாயகர் பெருமானோட தம்பியாக கருதக்கூடிய அறுமுகப் பெருமான் சுப்பிரமணியராக இங்கே வள்ளி தேவான சமேத சுப்பிரமணியராக எழுந்தருளியிருக்கிறார்.
நம்ம அப்படியே கோயிலை சுற்றிட்டு வந்தோம்னா இந்த பக்கம் வந்து வலது பக்கம் வந்து பிள்ளையாரும், இடது பக்கம் வந்து நம்ம முருகப்பெருமானும் அவங்க குடும்பமும் ஒன்றா இருக்காங்க.
முருகப்பெருமான்
அடுத்து வாங்க பார்க்கலாம்.
தம்பி சமேத காட்சி. கோயில் சுற்றுப்புறத்தில் முருகர் சன்னதிக்கு அருகில் கோமுகத்துக்கு அருகில் எங்கும் நிறைந்திருக்கும் சிவபெருமானை சிவபெருமானுக்கு தவமாய் தவம் இருக்கின்ற சிவசிவ என்று இடைவிடாத ஞாபகம் சொல்லிக் கொண்டிருக்கிற சண்டிகேஸ்வரர் சன்னதி இது. இது வந்து விழா மரம். விழா மரம்ன்றது விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான மரம். எவ்வளோ உணவு சாப்பிட்டாலும் ஜீரணம் சரியாகவில்லை என்றால் விளாம்பழம் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா வயிறு கோளாறுகள் அனைத்து, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிணிகளும் நீங்கும்.
ஊர் கோயிலிலும் எல்லா கோயில்களிலும் நவகிரக சன்னதி இருந்து இக்கோயிலில் இல்லாதது புதிதாக இக்கோயில் நிர்மாணிக்கப்பட்ட போது, புதிதாக புனருத்தரம் செய்யப்பட்ட போது நவகிரகங்கள் இல்லை என புதிதாக கட்டப்பட்ட நவகிரக சன்னதி 2011இல் கட்டப்பட்டது. அன்னோ பைரவ பிரஜோதயாத். சொல்லுங்க. இது மகா கால பைரவர் சன்னதி. கால பைரவர் சிவனோட சிவன் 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 கோயில் அனைத்திலும் கால பைரவர் காவல் தெய்வமாக இருந்து காட்சியளிக்கிறார். ஊரையும் காவல் காத்து அருள் புரிகிறார். சிவாய் சிவ சிவ. நந்திகேஸ்வரர் சிவனோட வாகனமாக நந்தி இருப்பதால் நந்திகேஸ்வரர். நந்தி வேறு, நந்தி வேறு நாம் வேறு இல்லை என்று சிவபெருமானே கூறியிருப்பதால் நந்தியோட பெருமை நாமே அறிவோம். நந்தி என்றது சத்திய சுரூபமானது. அதனால தான் எம்பெருமானையும் அவரது குடும்பத்தையும் சுமக்கக்கூடிய வாகனமாக சுமக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுகிறார். இவரை வணங்கி சத்தியமும் உண்மையுமாய் இருப்போம் என வாழ்க்கையில் அனைவரும் உயர்வோம் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத். ஓம் நமஸ்தே விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாதிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்ஜாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீ மகாதேவாய நமः. தோளுடைய செவியன் விடையேறி ஓர்தோள் மதிசூடி காம்பாராயணமாவும் ஸ்ரீ சுந்தரியமாவும் சுந்தரியனமாவும் சௌபாக்கியதேனமாவும் கிளிங்காயமாவும் சர்வங்காயமாவும் ஏகதட்சாயமாவும் ஸ்கந்ததேனமாவும் திரிலோகமோதிச்சாயமாவும் சர்வாசுரவல்லபாயமாவும் சர்வசம்போஷதிச்சாயமாவும் சர்வசௌபாக்கியதேஸ்வரியமாவும் சர்வார்த்த சாதனமாவும் சர்வதர்ம தீட்சாயமாவும்.